Hi friends, welcome to Sakthi Samayal. Sakthi சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பாரம்பரியமான thavala adai பார்க்க போகிறோம். இந்த தவளை அடையை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இந்த தவளை அடையை எடுத்து பார்த்தோம்னா இதுமாரி தட்டு போல் இருக்கும். ஆனால் இது மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இப்போ எப்படி thavala adai செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறது சொல்கிறேங்க. புழுங்கலரிசி, கடலைப்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், பெருங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் பூ. இந்த அடை செய்யறதுக்காக இப்போ அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுக்கலாம். புழுங்கல் அரிசி 1 கப் சேர்க்குறேன். அது கூடவே கடலைப்பருப்பு அரை கப் சேர்க்குறேன். இந்த அரிசியும் பருப்பையும் நல்லா கழுவிட்டு இதில் தண்ணி விட்டு 2 மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ 2 மணி நேரம் ஆயிருக்கு. இந்த அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி இருக்கு. இப்போ இதை அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஊறின அரிசியும் பருப்பையும் சேர்க்குறேன். அது கூட இந்த அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து அரிசி வந்து ரவா போல் இருக்கணும், அந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இதை உங்களுக்கு இன்னும் நல்லா காமிக்கணும்னா தண்ணியில் போட்டு காமிக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக இந்த அரைச்சி விழுதை சேர்க்குறேன். விழுதை அந்த தண்ணியில் நல்லா கலந்துட்டேன். இது இந்த தண்ணியை வடிகட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் உள்ள அரிசி வந்து இதுமாரி ரவா போல் இருக்குது பாருங்கள். இதுமாரி அரிசி அரைப்பட்டாதான் இந்த அடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்ச மாவை பாத்திரத்தில் சேர்க்குறேன். இது கூட மிக்சியை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இந்த அடைக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். தாளிக்கிறதுக்காக கடாய் போட்டிருக்கேன். இதில் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். கடுகு 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். உளுந்து 4 டீஸ்பூன் சேர்க்குறேன்.
பெருங்காயம் 1/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். உளுந்து நல்லா செவக்க ஆரம்பிக்குது. இதுக்கு பிறகு காஞ்ச மிளகாய் 6 சின்ன சின்னதாக கிள்ளிட்டு இது கூட சேர்க்குறேன். காரத்துக்காக காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல காரம் சேர்த்துங்க. இது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்க்குறேன். இது கூட தேங்காய் பூ 1/2 கப் சேர்க்குறேன். இந்த தேங்காய் பூ சேர்த்ததுக்கு பிறகு இதை கொஞ்ச நேரம் கலந்து விட்டால் போதும். இந்த தேங்காய் பூ ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா மாவு, அது கூட இப்போ தாளித்த கலவையை சேர்க்குறேன். இப்போ அந்த மாவு கெட்டியாக இருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை தோசை மாவை காட்டிலும் திக்காக கலந்துக்கிறேன். இந்த மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா, இதேமாரி கரண்டியில் முண்டு ஊற்றுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். இந்த அடை செய்யறதுக்கு இதேமாரி குழியான சட்டி எடுத்துங்க, அல்லது ஆப்ப சட்டி இருந்தாலும் எடுத்துங்க. இப்போ இந்த கடாய் நல்லா சூடு வந்துட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். இந்த மாவை கடாயில் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு கரண்டி மாவை எடுத்து இந்த கடாயில் ஊற்றுறேன். இந்த மாவை ஊற்றுனதுக்கு பிறகு இந்த மாவை கிளற வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு மூடியை போட்டுட்டு அடிப்பாக நல்லா செவந்து வர வரைக்கும் இது அப்படியே மிதமான தீயில வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அடையை சுற்றி நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்க. இதேமாரி வந்ததுக்கு பிறகு தான் பரட்டி போடணும். கரண்டியில் எடுத்து காமிக்கணும், இதேமாரி ஸ்டிஃபாக இருக்கணும். இந்த அடை நல்லா வெந்தாதான் இதேமாரி வரும். இதை பரட்டி போட்டு இன்னொரு பக்கத்தையும் நல்லா செவக்க வேக வைக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதை சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுங்க. நான் எதுவுமே விடலை, நான் அப்படியே மூடி போடுறேன். இப்போ இன்னொரு பக்கமும் நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இந்த அடையை எடுத்துக்கலாம். இப்போ நல்ல டேஸ்டான thavala adai ரெடி ஆயிட்டு. இந்த thavala adai உளுந்து சட்னி அல்லது தேங்காய் சட்னியோட பரிமாறும் போது சூப்பராக இருக்கும். இந்த thavala adai நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.